கற்றுக் கறவைக் கணங்கள் பலகறந்து செற்றார் திரழியச் சென்று செருச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப்பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கற்றுக்கறவைக் கணங்கள் பலகறந்து கன்றுகளை ஈன்று பால் சுரக்கக்கூடிய அந்த கறவை கணங்கள், மில்ச் அனிமல், அந்த மில்ச் அனிமல்டேருந்து பாலை கறந்து வியாபாரம் செய்யக்கூடியவனும், எதிரிகள் செற்றார் அவருடைய வலிமையெல்லாம் அழியக்கூடிய அளவுக்கு செரு செய்யும் போர் செய்யக்கூடிய வலிமை பெற்றவனும், எந்த தோஷங்களும் இல்லாதவனும் ஆகிய கோவலனாகிய ஸ்ரீகிருஷ்ணருடைய அபிமானத்தை பெறக்கூடிய என்னுடைய தங்கக்கொடி போன்ற தோழியே, புற்றை போன்ற புற்றிருக்கக்கூடிய பாம்பை போல கீழ்ப்புற அழகுடைய மயில் போன்ற சாயலுள்ள அருமையான என் தோழியே, போதராய் போலாமா உன்னுடைய முற்றத்தில் புகுந்து நாங்கள் தோழிமாரெல்லோரும் வந்து அந்த ஸ்ரீகிருஷ்ணருடைய பலவிதமான நாமங்களை அச்சுதா, கேசவா, கோவிந்தா, நாராயணா என்று பல நாமங்களை பாடி கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம். நீயோ அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே செல்வம் மிகுந்த என் தோழியே, பெண்ணே, நீ உறங்கக்கூடிய உறக்கத்துக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? அனர்த்தமாக இருக்கே நீ தூங்கின்றது, எழுந்து வாரோயோ என் தோழியே என்று இந்த 11ஆம் பாசுரத்தில் அழைக்கிறார் ஆண்டாள் பிராட்டியார்.